இரண்டாயிரத்து இருபத்தாறு பொங்கலுக்கு யாருமே எதிர்பார்க்காத கிளாஸ் ஒன்னு நடக்க வாய்ப்பிருக்கு. துப்பாக்கியை பிடிக்க சொன்னவரும் துப்பாக்கியை வாங்கினவரும் கிளாஸ் விட அதிக வாய்ப்பிருக்கு. தளபதியோட கடைசி படமான ஜனநாயகனோட ஷூட்டிங் அவரோட அரசியல் வேலையால தள்ளி போகுது. இந்த வருஷம் ரிலீஸ் பண்ண தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ண சான்ஸ் இருக்கு. இந்த டேட்டை தான் சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா நடிச்சிட்டு இருக்கிற பராசக்தி படத்துக்கு லாக் பண்ணி இருக்கிறதா ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு. தளபதியோட கடைசி படமும் அமரன்ல முன்னூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிட்டு வர்ற சிவகார்த்திகேயன் படமும் ஒன்னா வந்தா நீங்க எந்த படத்துக்கு தேட்டர் போவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மோகன்லாலோட எம்புரானும் விக்ரமோட வீரதீர சூரன் இந்த ரெண்டு படமும் மார்ச் இருபத்தேழு வரப்போகுது. எம்புரான் ப்ரீ புக்கிங்ல எந்த மலையாள படமும் பண்ணாத ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. போன வாரம் ஸ்டார்ட் ஆன புக்கிங்ல இருந்து இப்போ வரைக்கும் முப்பத்தி ரெண்டு கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணியிருக்கு. வீரதீர சூரன் புக்கிங் ஸ்டார்ட் பண்ண ரெண்டு நாள்ல தொண்ணூறு லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. விக்ரமுக்கு இந்த படம் ஒரு கம்பேக்கா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல எந்த படத்துக்கு நீங்க வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.